அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையூனும் எல்லாம் வல்ல இறைவனின் பெயரால் துவங்குகிறேன் மேடையில் வீற்றிருக்கிற தலைமையற்றிருக்கிற ஹசரத் குபரா அவர்கள் மரியாதைக்குரிய மாண்பு அமைச்சர் உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகளுடைய தலைவர்கள் மேடையில் வீற்றிருக்கிற சர்வகட்சி பிரமுகர்கள் சகோதர சமயத்தை சார்ந்த சொந்தங்கள் திண்டுக்கல்லில் திரும்பிய திசையெல்லாம் திரண்டு நிற்கக்கூடிய ஈமானிய இஸ்லாமிய சொந்தங்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் என் ஆரம்பமான இஸ்லாத்தினுடைய சாந்தியும் சமாதானத்தையும் சொல்லி அஸ்லாம் அலைக்கும் என்கிற முகமனோடு நான் சில வார்த்தைகள் துவங்குகிறேன் அன்பானவர்களே அரசியலமைப்பு சட்டத்திற்கு வகுப்பு சட்டம் எந்த அடிப்படையில் எதிராக இருக்கிறது என்பது குறித்து எனக்கு முன்னாலே பேசியவர்கள் எல்லாம் சொல்லிவிட்டார்கள் நான் ஒரு ஆலிம் என்கிற அடிப்படையில் எங்களுடைய இஸ்லாமிய சரிய சட்டத்திற்கும் இது எப்படியெல்லாம் ஆபத்தாக இருக்கிறது என்பதை அமைச்சரின் பேச்சுக்கு தடை இல்லாமல் ஒரு சில வார்த்தைகளில் மாத்திரம் சொல்லி நான் நிறைய இடங்களில் கொண்டு வருகிறோம் அரபு நாடு போனீங்கன்னா பிராந்திக் கான்ஸ்டபிள் கையில இதை அப்படின்னா நிக்கிறதுன்னு அர்த்தம் நிறுத்து அப்படின்னு அர்த்தம் என்ன யாராவது ஒருவர் இறைவனுக்காக என்று ஒரு சொத்தை அல்லது நிலத்தை உடமையை எழுதி வச்சிட்டா அதோட ஓனர்ஷிப்பு ஸ்டாப் ஆகி அல்லாட்ட போயிடுச்சின்னு அர்த்தம் இறைவனிடம் போய்விட்டது இறைவனிடம் போய்விட்ட ஒரு சொத்தை எழுதி கொடுத்தவங்க கூட அடுத்த மாசமே வந்து இது எங்க தாத்தாவோடதுன்னு சொல்ல முடியாது ஏற்றுக்கொள்ளாது அது இறைவனின் சொத்து இருந்தாலும் திருடுறது தப்பு அல்லாட்டையே திருடுறது பெரிய அயோக்கியத்தனம் இருக்கிற வகுப்பு திருத்த சட்டம் அந்த வேலையை தான் செய்திருக்க இவர்கள் அடியார்களிடம் திருடவில்லை அல்லாகுவிடம் திருடுகிறார்கள் எங்களுக்கு நாயகம் சொல்லி தந்த ஒரு பழமொழி நினைவுக்கு வருகிறது மண்குத்தில தூண மாளிகைன் என் காசை பிடுங்க வர்ற ஒருத்தன் நான் எதிர்த்து நடந்த போரில் நான் இறந்தால் நான் புனித மரணம் ஷஹீத் என்கிறார்கள் நாயகம் என்னுடைய குடும்பத்தை யாராவது அடிக்க வருகிற போது அந்த குடும்பத்திற்காக நான் போரிட்டு இறந்து போனால் ஷஹீத் என்கிறார்கள் நபிகள் நாயகம் அப்படின்னா அல்லாவோட சொத்தை கை வைக்க வருகிற இவர்களை எதிர்த்து போராடியே தீர வேண்டும் அப்படி போராடுபவர்கள் ஷஹீதுகள் ஷகீதுகளின் அந்தஸ்து அவர்களுக்கு கிடைக்கும் இந்தியாவினுடைய கான்ஸ்டியூஷனுடைய அடிப்படை செகுலரிசம் என்பது செக்யூலரிசம் என்றால் என்ன கவர்மெண்ட்டுக்கு மதம் கிடையாது மோடி ஒரு மதத்தில் இருக்கலாம் பி சிஎம் எல்லாம் ஒவ்வொரு மதத்தில் இருக்கலாம் கவர்மெண்ட்டுக்கு மதம் இல்லை என்பதுதான் செக்யூலரிசம் அந்த அம்பேத்கர் உயிரோடு இருந்தால் முஸ்லிம் சமுதாயம் மட்டுமல்ல இந்தியாவின் சிறுபான்மை சமுதாயம் எல்லாம் அந்த கரத்தை பிடித்து கோடி முத்தமிட இட வேண்டும் அப்படி ஒரு செக்யூலரிசத்தை ஒரு ஒரு அரசியல் சட்ட அமைப்பை இந்த நாட்டிற்கு தந்தவர்கள் அம்பேத்கர் போன்றவர்கள் நடைமுறைப்படுத்தி தந்த ஜவஹர்லால் நேரு போன்றவர்கள் அந்த செக்யூலரிசம் பதினஞ்சு வருஷமாக இங்கே குடிதோண்டி புதைக்கப்பட்டிருக்கிறது தொடர்ந்து முன்னால பேசினவங்க எல்லாம் பட்டியல் போட்டாங்க நான் திரும்ப போக வரல இப்ப இருக்கிற வாக்கு சட்டத்திற்கும் அவங்க சொல்ல வரது என்ன தெரியுமா முஸ்லிம் சமுதாயத்தின் மீது கரிசனம் உன்னோட கரிசனத்தை நிறைய இடத்துல பாத்துட்டோம் கரிசனத்துல தான் வீதிக்கு வந்தோம் சிஐஏல உன் கரிசனத்துல தான் என்ஆர்பி எல்லாம் இதெல்லாம் என்ஏசி எல்லாம் என்ஆர்சி எல்லாம் வந்தது என்பிஆர் எல்லாம் வந்தது உங்க கரிசனத்துல முத்தலாக்க பார்த்தோம் என்ன கரிசனம் கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தைய கிழிச்சு தூக்கி வெளியே போடுற பயங்கரமான கரிசனம் அந்த கரிசனத்தினுடைய வரிசையில இன்னைக்கு வந்திருக்கிறது என்ன தெரியுமா வக்கு கரிசனம் இந்த யார் கேட்டா இந்த சட்டத்தை திருத்த சொல்லி ஆங்கிலேயரை குறை சொல்லி அவனை வெளியே அனுப்புகிறோமே பிரிட்டிஷ் கவுன்சில் கூட பிரிட்டிஷ் ஆட்சியில கூட ஏதாவது சட்ட மாற்றம் என்று வருமானால் முஸ்லிம் சமுதாயத்தினுடைய உலமா பெருமக்களாக இருக்கிற மார்க்க அறிஞர்களை ஒரு பன்னெண்டு பேரை அவைக்கு அழைத்து இந்த சட்ட பிரச்சனையில் உங்களுடைய மார்க்கத்தின் மதத்தின் நிலைப்பாடு என்ன என்று கவர்னர்களோஸ் ராய்களோ சட்ட ஆலோசனையை முஸ்லிம் அறிஞர் பெருமக்கள்கிட்ட தான் முடிவு பண்ண இன்னைக்கு நீ போட்ட பக்கம் அந்த போட்டிய எந்த உலமாக்களை வந்தவர்கள் சந்தித்தார்கள் சட்டத்தை மாத்தலாமாங்கிறத நீ எங்களை போன்ற இஸ்லாமிய அறிஞர் பெருமக்கள்கிட்ட ஆளுங்கள்கிட்ட தான் நீ கேட்கணும் நீ எங்க கேட்ட ஏராளமான பள்ளிவாசலை கைப்பற்றுவதற்கு கொண்டு வந்திருக்கிற வக்கு இது வக்கு திருத்த சட்டம் உனக்கு தெரியும் ரொம்ப ஆபத்தானது என்ன தெரியுமா இதுக்கு முன்னாடி யாரோ பேசினதை மென்ஷன் பண்ணா நீங்க இனிமேல் அல்லாவுக்காக ஏதாவது எழுதி வைக்கிறதா இருந்தா அதுக்கு முன்னாடி நீ அஞ்சு வருஷம் முஸ்லீமா இருந்தேன்னு ப்ரூஃப் பண்ணணும் ஏன்னா நான் என்னுடைய அல்லாவுக்கு நான் எழுதி வைக்கிறதுக்கு ஒன்று என் வேற மாதிரி வார்த்தைகள் வருகிறது மேடை அன்பானவர்களை நான் எதுக்கு ஒன்ட்ட வந்து ப்ரூவ் பண்ணணும் அஞ்சு வருஷம் முஸ்லீமா இருந்தேன் இது என்ன சட்டம் யார் கேட்டது அஞ்சு வருஷம் முஸ்லீம் இந்த ப்ரூவ் சட்டம் முஸ்லீம் அல்லாதவர்கள் வக்குஃபு வாரியத்தில் இடம்பெறுவார்கள் விஷயம் இவ்வளவுதாங்க ரொம்ப ஷார்ட்டா சொல்லட்டுமா நம்மாளுக இல்லாத ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு ஒரு கூட்டம் யோசிக்குது ரயில்வேல இருக்கிறான் ஆர்மியில இருக்கிறான் எல்லாத்திலயும் அவர்கள் இருக்கிறார்கள் அவள்கள் இருக்கிறார்கள் நுழைய முடியாம கேட்டு ரொம்ப ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட் கொண்டு திருத்த சட்டம் நம்மளால முஸ்லிம் அல்லாதவர்களை உள்ளே நுழைக்க வேண்டும் என்று ஒன்றை கேட்டது யாரு பாகிஸ்தானில் இந்துக்களுக்கு வாரியம் இருக்கு நீங்க சர்ச் பண்ணி ஆய்வு பண்ணி உண்மையை நிரூபணத்தை தெரிஞ்சுக்கங்க இந்துக்களுக்கு வாரியம் இருக்கு ஒரு முஸ்லீம் உள்ள கிடையாது இதுக்கு நாடு முஸ்லீம் நாடு நினைச்சா பத்து பேர் எட்டு பேர் முஸ்லீம் போட்டு ரெண்டு பேர் இந்துக்களை கூட போட முடியும் இல்ல அது இந்துக்களுக்கான வாரியம் இந்துக்கள் இடம் பெறுவார்கள் பங்களாதேஷில இந்துக்களுக்கு வாரியம் இருக்கிறது ஒரு மெம்பர் கூட முஸ்லிம் கிடையாது அவர்கள் மாத்திரம் தான் பெறுவார்கள் ஏன் இந்த நாட்டில மட்டும் முஸ்லிம்களுடைய பள்ளிவாசலுக்கும் மதரசாவுக்கும் மற்றவர்களை கொண்டு வருவதற்கு பின்னாலே இருக்கிற சூட்சமம் என்ன ஒண்ணுமே கொத்து கொத்தா பள்ளிவாசலை எல்லாம் கைப்பற்றணும் சமீபத்தில் அந்த சம்பல் ஒரு இடம் யூபியில அவர் சிஎம்ஏ சொல்றார் ஐம்பத்தி நாலு பள்ளிவாசல் இந்த சம்பல் பகுதியில மட்டும் பள்ளிவாசல் இல்லங்கிறார் வக்கு சட்ட திருத்தம் அவர் தெரியுமல்ல புல்டோசர் பாபான்னு பேரு ஆமா அந்த புல்டோசர் பாபா சொல்றாரு ஐம்பத்தி நாலு பள்ளிவாசல் அந்த பகுதியில மட்டும் பள்ளிவாசல்களை இடத்தை கைப்பற்ற இது ஒரு வித்தியாசமான ஆட்கள் இவங்க போய் பள்ளிவாசல்ல ஹவுஸ் இருக்கு இல்லையா உதவு செய்யறது ஒண்ணு அதை தூண்டிட்டு இருக்கான் இல்லைன்னா எங்கேயாவது கபிரிஸ்தான்ல அவுரங்கசீப் மாதிரி அந்த கபிர போய் தோண்டிட்டு இருக்கான் என்னத்தையாவது தோன்றான் மொத்தத்தில் இந்த சொத்துக்களை அபகரிப்பதற்காக இவர்கள் செய்கிற வேலை முஸ்லிம் அல்லாதவர்கள் ஏன் வர வேண்டும் அஞ்சு வருஷம் எதனால முதல்ல எண்ணிக்கையை குறைப்பது எதனால உண்மையாகவே மனதிற்கு நிறைவாக இருக்கிறது இந்த கூட்டத்தை பார்த்தது மட்டுமல்ல இந்த குரலோடு ஒருமித்து ஒழிக்க இங்கே இத்தனை பேரும் கட்சி மாச்சரியங்கள் கடந்து அமைப்பு மாசர் கடந்து இங்கே இருக்கிறார்கள் இது வேற இல்ல ஒரு அணியில் இந்தியாவில் திரள வேண்டிய கட்டாயத்திற்கு ஒரு வகையில் ஆறுபட்டு இருக்கிறது நல்லா சொல்ல போனா மோடி அமித்ஷாக்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும் எங்களை ஒரு அணியிலே நீங்கள் நிறுத்தி இருக்கிறீர்கள் இதே மாதிரி கூட்டம் முடிச்ச உடனே போயிருவாங்க ஒண்ணும் இருக்காது நாலு கோஷம் தான் போடுறாங்க நீங்க நினைக்க வேண்டாம் எங்களுக்கு சில முன்மாதிரிகள் இருக்காங்க இந்த பஞ்சாப் விவசாயிகள் வருஷ கணக்குல போறா மாடெல்லாம் கூட்டிட்டு வந்தான் டிராக்டர் எல்லாம் கூட்டிட்டு வந்தான் ரோட்ல நின்று பயங்கரமா போறாருனா சட்டம் வாபஸ் ஆனதை தவிர விவசாயி வாபஸ் ஆகல இல்லையா தொடர்ந்து போராடுவதற்கு முயற்சிக்க வேண்டும் என்பதை இந்தியாவில இருக்கிற பல்வேறு சிறுபான்மை சமூகங்கள் எங்களுக்கு கற்று தந்திருக்கிறது தான் இங்கே இத்தனை பேர் இந்துக்கள் இருக்கிறார்கள் எங்களுடைய சமயமும் சகிப்பு தன்மையும் இந்த நாட்டுக்கு தெரியும் முன்னாடி பேசினாங்க தீவிரவாத குத்தி அது பயங்கரவாத முத்துரை நிறைய குத்தி குத்தி ஓரளவு ஜெயிச்சுட்டானுங்க எல்லாம் போனா என் பக்கத்தில் எல்லாம் யாரும் உட்கார்றது இல்லை எடை இருந்தாலும் உட்கார மாட்டேங்கிறான் அவனுக்கு என்ன சந்தேகம்னா இவ்வளவு பெரிய தாடி வச்சிருக்காரு ஜோப்புல குண்டு வச்சிருப்பாரோ இல்லாம உண்மைதான் எவனும் உட்கார காலியா சொல்றதுல இவங்களுடைய பிரச்சாரம் இருக்கு உண்மைதானே உறக்க சொல்லுகிறோம் உண்மையை சொல்லுகிறோம் சபரிமலை பக்தர்கள் இங்க நாங்க பல்லாயிரம் பேர் உட்கார்ந்துருக்கோம் கூட்டிட்டு வந்து ஒரு நூறு பேர்த்த உள்ள விடு பக்கத்தில் இருக்கிற பழனிமலை பக்தர்கள் கொண்டு பேர்த்த உள்ள தூசு தூசுபடாமல் அவர்களின் கண்ணியத்தை நாங்கள் காப்போம் ஏன் ஏன் தெரியுமா தெரியுமா எங்களுக்கு இந்துக்கள் யார் என்று தெரியும் இந்துத்துவா யார் என்று தெரியும் நாங்கள் இந்துக்களுக்கு சகோதரர்கள் நாங்கள் எல்லோரும் அண்ணன் தம்பிகள் சொல்ல போனால் இங்க இருக்கிற திண்டுக்கல்லோ ஆத்தூரோ சித்தூரோ அத்தனைக்கும் ஐபி அவர்கள் செல்ல பிள்ளை இல்லையா இந்துக்கள் வேறு இந்துத்துவா வேறு ஆனால் இந்துத்துவாவினுடைய அந்த திட்டங்களை தவறி தான் இன்றைக்கு இந்த திரளான கூட்டம் இங்கு மட்டுமல்ல இந்தியா முழுக்க குறிப்பாக வட இந்தியாக்களிலே கூட கொழுத்து தெரியும் ஒரு ஒரு வகுப்பு திருத்த சட்டத்தை இன்றைக்கு மக்கள் எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள் போராடியே ஆக வேண்டும் போராட்டத்தை கைவிட்டால் நம்மை கபருக்கு அனுப்பி விடுவார்கள் அதை மாத்திரம் நினைவிட வைத்துக் கொண்டு செயலாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்க நடந்துருச்சு மாநிலங்களவையில் கொஞ்சம் நடக்கும் அங்கேயும் நடுஞ்சாமத்தில் நிறைவேற்றிட்டானுங்க முடிஞ்சு இப்ப சுப்ரீம் கோர்ட் மேல ஒரு நம்பிக்கை எங்களுக்கு காங்கிரசினுடைய பெருந்தலைவர் சிதம்பரம் போன்றவர்கள் எங்கள்கிட்ட ஆறுதலும் சொல்லியிருக்காங்க நிக்காது சுப்ரீம் கோர்ட்ல துறை செயலாளர் ராசா அவர்களுடைய தலைமையில வழக்கு தொடுத்திருக்கிறது அமைப்புகளை சார்ந்த ஏராளமான பேர் சுப்ரீம் கோர்ட்ல பாய் பாய் நிக்காது இந்த கவலைப்படாதீங்கன்னு பா சிதம்பரம் சொன்னாலும் மனசுக்குள்ள லேசா ஒரு ஒரு உறுத்தல் என்னன்னா சட்ட புத்தகத்தை வச்சுட்டு தீர்ப்பு வழங்கினா நம்ம தான் செய்வோம் திடீர்னு மனசாட்சி படி தீர்ப்பு வழங்கி வழங்கும் பிரச்சனையா தான் கையில வச்சுக்கிட்டு அதாவது இந்தியன் கிரிமினல் கோட கையில வச்சுக்கிட்டு எவனாவது தீர்ப்பு சொல்றதுக்கு வந்தான்னா ஜெயிக்கிறது நம்மதான் நிச்சயமா வக்கு சட்ட திருத்தம் நீக்காது ஆனா திடீர்னு ஏதாவது ஒரு படத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து மந்திரம் போட்டு நேர வந்து நான் அதிகாலை எழுந்த போது என் மனசாட்சியில இப்படி பட்டது எனவே வக்கு சட்ட திருத்தம் செல்லும் சிக்கலாயிரும் அதனால பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் நாங்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்களுக்கு சொல்லுகிறோம் ஒட்டு மொத்தமாக லட்சக்கணக்கான மக்கள் வீதிக்கு வருகிறார்கள் என்றால் அவர்களுக்கும் உங்களுக்கும் என்ன தகராறு அவர்களின் கொடுங்கோளர்கள் என்ன ஆனாங்க நேற்றைக்கு முன்தினம் கோவையில் இது போன்ற ஒரு மாநாட்டிலே தான் கோவையில் சொன்னேன் பெரிய கொடுங்கோளன் ஒருத்தர் இருந்தார் அவருக்கு பேர் மோசமான ஆட்சி கடைசியில் அவர் இறந்த செய்தியை ஒருத்தர் வந்து சொன்னார் பெரிய மனிதர் மாமேதை மார்க்க மேதை இப்ராஹிம் நகரின் ஒருத்தர் அவர் பனிவாசில உட்கார்ந்து இருந்தார் ஆளு போயிட்டான் அப்படின்னு சஜிதான உந்துட்டாரு கீழே சஜிதா தெரியுமில்ல தெரியும் இல்ல சிரம் பணிஞ்சு இறைவனுக்கு நன்றின்னு சொல்லக்கூடிய சிரம் பண்ணிய சஜிதா சந்தோஷத்துல சஜிதா உங்களுக்கு எல்லாம் இபாதத்து சஜிதா தெரியும் திலாவத்து சஜிதா தெரியும் இது சந்தோஷத்துல சஜிதா டக்குன்னு செஞ்சுட்டாரு என்னன்னா அப்படி ஒரு சந்தோஷம் அவருக்கு நீங்க யாரையும் புரிஞ்சு கூடாது நம்மளுக்கு எல்லாம் சிரிக்கிறீங்கன்னு தெரியல நான் எந்த பேரும் சொல்லல அன்பானவர்களே ஆட்சியாளர்களுக்கு சொல்லுகிறோம் எக்கச்சக்கமான பேரை இந்த உலகம் பார்த்திருக்கிறது தயவு செய்து சிறுபான்மை சமூகங்களுக்கு மரியாதை தாருங்கள் சிறுபான்மை சமூகங்களுடைய உரிமைகளை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள் இல்லாவிட்டால் மோசமாகிவிடும் உங்களுடைய இறுதி முடிவுகள் எத்தனை சர்வாதிகாரிகள் இந்த நாட்டில் இந்த உலகத்தில் ஹிட்லர் வரலாறு என்ன முசோலினி வரலாறு என்ன நான் பேச வரல ஃபைனலாக என்ன நடந்தது மனைவியோடு சேர்ந்து தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி தலைவர்கள் ஒன்றே ஒன்று சொல்லணும் அவனுக்காவது கூட செத்து போகிறக்கு மனைவி இருக்கும்

கையேந்துகிறோம் இறைவா ஆக்கிரமிப்புகளையும் ஆக்கிரமிப்பு செய்பவர்களையும் அதற்கு துணை போபவர்களையும் அப்புறப்படுத்தி தருவாயாக என்கிற பிரார்த்தனையோடு அமைகிறேன் நன்றி அடைக்கும்